வணக்கம். Tamil K S R channel Tiruchendur Murugan Pillai Tamil என்று சொல்லக்கூடிய பகுதி சிற்றிலக்கியத்தை தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதில் முத்தப்பருவம், முத்தப்பருவத்தில் இன்று பார்க்கக்கூடிய பகுதி பத்தாவது செய்யுள் பகுதி. செய்யுளை பாருங்கள். அதற்குரிய தெளிவுரை கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. செய்யுளும் தெளிவுரையும் பாருங்கள். இருகல் கருகுதல் முறி முறிவி லட்சுமி புடாயம முள்ளேறல் புகையேறல் செம்மண் ஏறல் வெம் சந்திருகல் மத்தக குழிவன்றி இரவி ஒளி, இரவின சூரியன் இற்கரத்தல் மறுவர தகட்டிலோர் உ தகட்டில் ஓரத்தில் உயர் தூக்கத்தின் மன்னுமா தலைக தலைக விரிபூ மாந்தளிர் முயற்குருதி செவ்வரத்து தோங்க மருவுமணி வகையளிப்பேர் முறுகல் வலியேறல் கல்லேறல் சிப்பிப்பற்று முறிதல் சிறு குதல் சிவப்பு முருந்திற் குருத்து செந்துருவி இடையாடி முறிகுதை வடிவு துங்கள் துருமுகம் கக்க ஒளி மட்கல் கரடு என்னாத துகிரில் விளை முத்தம் அருளே. தோகை மேரகவா கனக செந்தில்வாய் உனது துகிரில் விளை முத்தம் அருளே. முருகனை முத்தம் தர வேண்டுவதாக இருக்கின்ற செய்யுள் பத்து. இதனுடைய தெளிவுரை. செய்யுள் வந்து திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ். உங்களுக்கு செய்யுள் பகுதி பார்த்தா புரியாத மாதிரி இருக்கும். எல்லா பகுதிகளுமே முருகனுடைய பெருமையை சொல்லக்கூடிய பகுதிகள் தான். அதில் அந்த பாடலுக்கு வந்து கடின எழுத்தால் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த விளக்கம் உங்களுக்கு தெளிவாக புரிந்தால் எழுதலாம். தெளிவுரை: உள்ளொடுங்கல் கருகுதல் பின்னமாயிருத்தல், பின்னமாயிருத்தல் ரெண்டாக பிளந்து போதல், சிதைவு பட்டிருத்தல், சிதைவுனா அது என்னன்னே தெரியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பொருள், முள்ளுடையதாக இருத்தல், புகை ஏறி இருத்தல், செம்மண் ஏறி இருத்தல், வெப்பமுடையதாக இருத்தல், பள்ளம் பட்டிருத்தல், மேடு பள்ளங்கிறது பள்ளம் பட்டு, சூரிய ஒளியில் மறைதல், குற்றமற்ற தகட்டில் பதிக்கும்போது சிறப்புடன் விளங்காது மந்தமாயிருத்தல், அதாவது பளிச்சுன்னு தெரியாமல் மங்கலாக தெரியுது, மாதுளை முருங்கப்பூ மாந்தளிர் முயல் ரத்தம் செம்பருத்தி இந்திர கோபம் போன்று விளங்கும் மணி வகைகள் அழகான, அதாவது கோபத்தில் சிலருக்கு முகம் சிவப்பு, அதன் மூலம் சிவந்த மணி வகைகள்னு சொல்லுது. அழகான முறையில் புதியதாக சிருஷ்டித்தல் அப்படின்னா படைத்தல், செயற்கையான முறை. முருகேறல் காற்று போதல், கல்லாக இருத்தல், சிப்பியிலிருந்து முறிதல், வளைதல், வெண்ணிறமுடையதாயிருத்தல், துருவி துருவி இடையாடுகின்ற அம்பு என விளங்குதல், முனையில் முனையில் நீர் கக்குதல், ஒளி மங்கியிருத்தல், முரடாயிருத்தல் போன்ற குற்றங்கள் இல்லாத பவளத்தில், இது போன்ற எதுவுமே இல்லாமல் தூய்மையான பவளத்தில் விளைகின்ற குற்றமற்ற முத்தத்தினை மயில்வாகனே திருச்செந்தூரில் எழுந்தருளி இருக்கும் முருகப்பெருமானே வடிவேலனே தருவாயாக என்று சொல்லி இதனுடைய தெளிவுரை கொடுக்கப்பட்டிருக்கு. இதனுடைய சிறப்புரையும் கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. துகிர்னா பவளம். அந்த பவளமானது எந்த குறைபாடும் இல்லாமல் தூய்மையாக இருக்க வேண்டும். அதே போல் சிவந்த உன்னுடைய வாயை போன்று அந்த வாயிலிருந்து முத்தத்தை தர வேண்டும் என்று சொல்லி சொல்லுவதாக இந்த பகுதி அமைந்திருக்கு. இந்த பகுதியை பாருங்கள். இதற்குரிய படங்கள் இதோடு இணைத்து தரப்படும். நன்றி, வணக்கம்.